தேங்காய் துவையல் எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாமா? ரொம்ப சிம்பிள் தான் தேங்காய் துவையல். கொஞ்சமாக திருவுன தேங்காய் எடுத்துக்கணும். கொஞ்சம் காரத்துக்கு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு பீஸ் பெருங்காயத்தூள். இதை எல்லாத்தையும் வறுத்து அரைக்கணும். பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இந்த பெருங்காய கட்டி பொரிஞ்சு வரட்டும். அடுத்தது இந்த காஞ்ச மிளகாவை வறுத்து எடுத்துக்கணும். அடுத்தது இந்த கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு ரெண்டையும் வறுத்து எடுத்துக்கணும். உளுந்தம்பருப்பையும் வறுத்து எடுத்துக்கணும். கடைசியாக இந்த தேங்காய் துருவலையும் அந்த எண்ணெய் பசை, அந்த ஈரப்பசை போக நல்லா வதக்கி எல்லாத்தையும் சேர்த்து அரைக்கணும். சிம்பிளான தேங்காய் துவையல். தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாமா? இப்போது இந்த தேங்காய் துவையலை அரைச்சிட்டோம். கொஞ்சம் எண்ணெய் காய வச்சு கடுகு பொரிஞ்சதும் அதில் துவையலை சேர்த்து வதக்கி எடுத்து வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். சுவையான தேங்காய் துவையல் ரெடி.